காலை வேளையிலே உங்களை வாழ்த்துகிறேன் ஆசிர்வதிக்கிறேன் கத்தர் இன்னை கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தை வாசிப்போம் அது மத்தியோ ஆறு முப்பத்தி மூன்று இடத்தை வாசிப்போம் முதலாவது முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் தேவடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள் அவருடைய நீதியையும் தேடுங்கள் அப்போது இவைகள் எல்லாம் அப்பொழுது இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் கூட கொடுக்கப்படும் இன்றைக்கு உலகத்தில் பார்த்தீங்கன்னா வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கத்துறது எனக்கு தாசை வரும் என்று வேதம் சொல்கிறது இந்த பூமியிலே வானத்தையும் பூமி எல்லாத்தையும் படுத்த முதல் நாளிலே ஆதிலே தேவன் ஆறாம் நாளிலே மனிதனை உண்டாக்கினார் முதல் நாள் வெளிச்சத்தை உண்டாக்கினார் இரண்டாம் நாள் வானத்தையும் உண்டாக்கி பூமியும் ஒழுங்கமையும் ஒழுங்குபடுத்தினார் மூன்றாவது நாள் சமுத்திரத்தை உண்டாக்கினார் நான்காம் நாள் சூரியனை சந்திரனை உண்டாக்கினார் ஐந்தாம் நாள் கடல் உயிரினங்கள் பறவைகள் உண்டாக்கினார் ஆறாம் நாளிலே மிருகங்களையும் மனிதனை உண்டாக்கினார் ஆதாமை தனிமையிலுக்கு முதல் கத்தர் ஆதாமுக்கு ஏவாளை ஏற்ற துணையை கத்தர் கொடுத்தார் அப்ப அவர் மனிதனை ஆறாம் நாளிலே உருவாக்கி ஜீவ சுவாசத்திலே அவர் ஊதி அவரை மனுஷனாக ஆக்கினார் அப்ப யோசி பாருங்க நம்ம தேவைகள் இந்த உடல் இருக்கிற ஒவ்வொரு பொருள் பார்த்தீங்கன்னா நொறியீரல் ஹார்ட் கிட்னி லிவர் மூளை மிக பெரிய வெளமதிக்கத்தக்க பொருள் நம்முடைய ஆண்டவர் நம்ம உடல்நல்களை வைத்திருக்கிறார்கள் கண்ணிலிருந்து ஆனா நீங்க ஆண்டவர்கிட்ட உங்க தேவை பூர்த்தி செய்யுங்கள் நாளைக்கு என்ன செய்ய போறோம் அன்னைக்கு என்ன செய்ய போறோம் என்று சொல்லுவ எண்ணத்தை உண்பம் மத்தையோ ஆறம் அதிகாரம் இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு வாசிப்போம் ஆகையால் உண்போம் எண்ணத்தை குடிப்போம் எண்ணத்தை குடிப்போம் என்று உங்கள் ஜீவனுக்காகவும் உங்கள் ஜீவனுக்காகவும் எண்ணத்தை உடுப்போம் எண்ணத்தை உடுப்போம் என்று உங்கள் சரீரத்துக்காகவும் கவலைப்பட வேண்டாம் கவலைப்பட வேண்டாம் என்று என்று உங்களுக்கு சொல்லுகிறேன் உங்களுக்கு சொல்லுகிறேன் ஆகாரத்தை பார்க்கிலும் ஆகாரத்தை பார்க்கலும் ஜீவனும் ஜீவனும் உடையை பார்க்கிலும் உடையை பார்க்கிலும் சரீரமும் சரீரமும் விசேஷித்தவைகள் அல்லவா ஆகாயத்து பட்சிகளை ஆகாயத்து பட்சிகளை கவனித்து பாருங்கள் கவனித்து பாருங்கள் அவைகள் விதைக்கிறதும் இல்லை அவர் விதைக்கிறதும் இல்லை அறுக்கிறதும் இல்லை அறுக்குறதும் இல்லை களஞ்சியங்களில் சேர்த்து வைக்கிறதும் இல்லை களஞ்சியங்கள் சேர்த்து வைப்பதும் இல்லை அவைகளையும் அவைகளையும் உங்கள் பரமபிதா பிழைப்பூட்டுகிறார் ஆமேன் வேத சொன்னு தினத்தை நீ மேன்மை பாராட்டு நாளைக்கு என்ன நடக்க தெரியாது ஆனா இன்னைக்கு இந்த ஆத்மாவை பத்தி நம்ம எதுவுமே நம்ம என்ன பண்ணுறோம் பயப்படதில்லை அப்போ என்ன செய்யணும்னா இந்த ஆகாரம் உடைகள் உணவுகள் இதுக்கு தான் வேதனைப்படுகிற வழிய இந்த ஆத்மா பற்றி நம்ம என்ன செய்யப்படும் கவலைப்படதே இல்லை என்ன நடக்கணும் ஆனால் சொல்ற உங்கள் தேவையை சந்திக்கும் முடியாது முடியாக நீங்கள் ஆண்டவர்கிட்ட ஆண்டவரை இந்த பூமியிலே வாழ்த்துக்கணும் என்ன செய்யணும் என்று ஆண்டவர்கிட்ட கேளுங்க மத்தையோ ஆறம் அதிகாரம் முப்பத்தி மூன்று அவசரங்களை வாசிப்போம் முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள் அவருடைய நீதியை தேடுங்கள் அப்போது இவைகள் எல்லாம் அப்பொழுது இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் உன் தேவையை கத்திருக்கிறார் ஆண்டு சொல்லுகிறார் உன் நாவிலே பிரவேதிக்கு முன்பாகவே நான் உன்னை அறிந்திருக்கிறேன் என் பிள்ளைகளை என்ன தேவை என்று அறிந்திருக்கிறார் அப்போ நம்ம யோவான் பதினாலு பதினாலு சொல்லுகிறது என் நாம கேட்கணும் யார்ட்ட பெற்றுக்கொள்ள வேண்டும் ராஜ்யம் என்றால் தேவன் ஆளுகை தேவன் உங்க உள்ளத்திலே ஆளுகை செய்யும் போது மனுஷத்துல உலகப்புறமான சித்தத்தை நீங்க என்ன செய்யாதீங்க ஒப்பு கொடுக்காதீங்க அவருடைய ராஜ்யத்துக்கு ஒப்பு கொடுங்க ஆனா நான் என்ன செய்யணும் என்ன பண்ணணும் என்ன தேவை இருக்குது ஆண்டவரே என்ன அந்த பூமியில் வச்சுக்க சொல்லுங்க ஆண்டவர்கிட்ட கேளுங்க தேவ நீதியின்படியாக நம்ம நடக்கணும் ஒழிய சுயத்தின்படியாக நம்ம என்ன செய்யக்கூடாது சுய நம்ம வாழக்கூடாது சுய சிந்தனையோடு நம்ம என்ன பண்ணுவோம் விழுந்து போகுவோம் கத்துடைய ஆலோசனை நிறுத்திருக்கோம் உலக ஆலோசனை என்ன பண்ண விழுந்து போகும் தேவ நீதியை காட்டிலும் இன்னைக்கு தொழில் செய்வாங்க ஆனால் வியாபாரத்தில் ஒன்றும் இருக்காது இன்னைக்கு வந்து ஒரு வேலைக்கு போவாங்க லஞ்சம் வாங்குவாங்க லஞ்சம் வாங்கிட்டு கடைசி என்ன பண்ணுவாங்க அது அத்தனை பாவமாக கடந்து போகிறது அப்ப தேவ நீதினா என்ன செய்யணும்னா பிறர்க்களை என்ன செய்யணும் உதவி செய்யணும் பசியார் உனக்கு உன் ஆகாரத்தை கொடு ரெண்டு ஆடை இருந்தால் ஒரு ஆடை கொடு நீ என்ன பண்ணும் அவளுக்காக நீ தேவ நீதி செய்யும்போது தான் கத்தர் உனக்கு என்ன செய்வாமா தேவ நீதி வழியாக உங்களை வழிநடத்துவார் நிச்சயமாகவே அப்ப ஏழைக்கு இறங்குறவன் கத்தருக்கு கடன் கொடுக்கிறான் உலக மனுஷன் வேணும் ஆனால் முதல்ல கணப்பட கத்தரை முன்னால வைங்க உன் தேவை அனைத்தையும் நம்ம கண்களும் மத்திய ஆறு முப்பத்தின் மூடி முடியாக உன் தேவைகளை சந்திப்பார் தேவடைய ராஜநீதி கூட கொடுக்கப்படும் என்று சொல்கிறார் ஆண்டவரே என் பிள்ளைகள் என்ன தேவையோ திருமணத்தை காத்திருக்கலாம் இல்லாட்டியா ஆண்டவரை வேலைக்கா காத்திருக்கலாம் குழந்தைக்கா வேறுனு காத்திருக்கலாம் ஆண்டவன் எனக்கு வீடு கட்டுனவன் காத்திருக்கலாம் என் மகனுக்கும் நல்ல வேலை வேணும் காட்டிருக்கலாம் இன்னைக்கு உன் தேவை எதிருந்தாலும் சரி உன் கண்ணீரை யாவை துடைக்க தேவன் விண்ணப்பத்துக்கு பதில் கொடுக்க தேவன் நிச்சயமாகவே உன் தேவையை கத்தெடுத்த செய்ய இன்றைக்கு உன் தேவையை நிச்சயமா சந்திப்பார் வேதம் சொல்லுகிறது உன் நாவிலே பிரவேசித்து நீ அறிக்கை போது நான் அறிந்திருக்கேன்னு நீங்க சொன்னீங்கப்பா என் பிள்ளைகளை ஆசைவதை காத்தக்கூடும் ஏசுவி நாமத்தை நல்ல பிதாவே ஆமை நிச்சயமாகவே கத்த சொல்லுகிறார் உங்க தேவைகளை சொல்லுங்கள் அவரே உங்க தேவையை சந்திப்பா காட் பிளஸ் யூ